10 ரூபாய் டாக்டர் என அன்புடன் அனைவராலும் அழைக்கப்பட்ட டாக்டர் ரத்தினம் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். பட்டுக்கோட்டை சீனிவாசபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் டாக்டர் ரத்தினம். திருவாரூர் அரசு பள்ளி மாணவர். மருத்துவ படிப்பை முடித்த பின்னர் 1959ஆம் ஆண்டு மருத்துவராக தனது சேவையை துவங்கினார். முதன் முதலில் வைத்தியம் பார்க்க அவர் வாங்கிய கட்டணம் வெறும் 2 ரூபாய். பல ஆண்டுகளுக்கு பிறகு கட்டணத்தை 5 ரூபாயாக உயர்த்தினார். இறுதியாக தனது 90 வயது வரை மருத்துவம் பார்த்த டாக்டர் ரத்தினம் வாங்கிய அதிகபட்ச கட்டணம் வெறும் 10 ரூபாய்தான். இதனால் மக்கள் அவரை அன்புடன் 5 ரூபாய் டாக்டர் என்றும் 10 ரூபாய் டாக்டர் என்றும் அழைப்பர். கடந்த சில மாதங்களாக உடல்நிலை பாதித்ததால் டாக்டர் ரத்தினம் மருத்துவம் பார்ப்பதை நிறுத்தினார். அவருக்கு ஒரு மகன் மற்றும் 3 மகள்கள் உள்ளனர். டாக்டர் ரத்தினத்தின் மகன் மற்றும் மருமகள் மருத்துவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சீனா போர் நடந்த காலத்தில் இந்திய அரசு போர் தளவாடங்கள் வாங்க போதுமான நிதியின்றி பரிதவித்தது. மக்களின் உதவியை எதிர்பார்த்து நின்றது. மக்கள் தங்களிடம் உள்ள நகை மற்றும் பணத்தை அரசுக்கு கொடுத்து உதவினால் 5 வருடம் கழித்து அவற்றை திருப்பிக் கொடுப்பதாக மத்திய அரசு உறுதியளித்தது. அந்த சமயத்தில் தனது மகளின் திருமணத்திற்காக சேமித்து வைத்திருந்த 83 பவுன் தங்க நகையை டாக்டர் ரத்தினம் நாட்டுப்பற்றுடன் மத்திய அரசிற்கு கொடுத்து உதவினார். 5 வருடங்களுக்கு பிறகு மத்திய அரசு நன்றி பெருக நகையை திருப்பிக் கொடுத்தது. டாக்டர் ரத்தினத்திற்கு சொந்தமான கட்டிடத்தில் 3 கடைகள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் போதிய வருமானம் இல்லாததால் கடை வியாபாரிகள் வாடகை கொடுக்க கடும் சிரமமடைந்தனர். அவர்களது கஷ்டத்தை புரிந்து கொண்ட ரத்தினம் சூழ்நிலை சரியாகும் வரை வாடகை வாங்க மறுத்துவிட்டார். 50 ஆண்டுகளுக்கு முன்னர் போதிய நவீன மருத்துவ வசதி இல்லாத காலத்திலும் குறைந்த செலவில் நோயை பக்குவமாக சரி செய்யும் கெட்டிக்காரர். சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு கையில் டார்ச் லைட் ஏந்தி நடந்து சென்று சிகிச்சை அளித்தவர். கர்ப்பிணிகளுக்கு பிரசவம் பார்க்க பல லட்சம் ரூபாய் கேட்கும் இந்த காலகட்டத்தில் 10 ரூபாய்க்கு பல ஆயிரம் பிரசவம் பார்த்த பெருமைக்குரியவர் டாக்டர் ரத்தினம். சிக்கலான பிரசவத்தையும் பக்குவமாக கையாண்டு சுகப்பிரசவமாக்குவதில் டாக்டர் ரத்தினம் ஸ்பெஷலிஸ்ட். தனது வாழ்நாளில் சுமார் 65,000 பெண்களுக்கு சுகப்பிரசவம் பார்த்த தாய் உள்ளம் கொண்டவர்.
இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு பயணித்துள்ளார். அங்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகளை கற்று தமிழகம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்தார். ஏழைகளின் முகத்தை வைத்தே அவர்களது வறுமையை உணர்ந்து 10 ரூபாய் கூட கொடுக்க முடியாமல் அவதிப்படும் நோயாளிகளுக்கு இலவச மருத்துவம் செய்வார். டாக்டரின் சேவை மனப்பான்மையை பாராட்டும் விதமாக பல்வேறு நிறுவனங்கள் மனிதநேய மருத்துவர் எனும் மகத்தான விருதை வழங்கி கௌரவித்தனர்.
கொரோனா காலத்தில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக 1 லட்சம் ரூபாய் அளித்தார். அவர் இங்கு வணிக வளாகம் ஒன்று நடத்தி வருகிறார். கொரோனா காலத்தில் அதில் 4 மாதங்களுக்கு யாரிடமும் வாடகை வசூல் செய்யாமல் ஒரு மிக சிறந்த மனசுக்கு சொந்தக்காரர். அதே போல் அவருடைய பிறந்த ஊரான திருவாரூரில் அவர் அரசு பள்ளிக்கு அவருக்கு 1 கோடிக்கு சொந்தமான நிலத்தை தானமாக வழங்கிய உயர்ந்த எண்ணம் படைத்தவர்.
ஏழைகளின் நாயகனாக வலம் வந்த டாக்டர் ரத்தினம் வயது மூப்பின் காரணமாக தனது 96வது வயதில் உயிரிழந்தார்.
பட்டுக்கோட்டையில் இன்று நடக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். மரியாதைக்குரிய டாக்டர் TNK ரத்தினம் அவர்கள் 100 வயது ஆகியும் இந்த பகுதி மக்களுக்கு மகப்பேறுகளை இனமாகவும் குறைந்த கட்டணத்திலும் செய்து மிகப்பெரிய சாதனையை படைத்தவர். இது மட்டுமல்லாது அவர் ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்திற்கு தெரியக்கூடிய ஒரு மாபெரும் டாக்டர் அவர். திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இதில் தெரியாத கிராமங்களே கிடையாது, குடிமக்களே கிடையாது. அத்தனை குடிமக்களுக்கும் டாக்டர் அவர்களுடைய மகப்பேறினுடைய மருத்துவத்தினுடைய தன்மையை எல்லாருமே புரிந்திருக்கிறார்கள், எல்லாருக்குமே தெரியும். அந்த இழப்பினை நாம் இழந்திருக்கிறோம். பட்டுக்கோட்டையே இன்று ஒரு சூழலிலே, கடுமையான சூழலிலே சூழ்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்தான். அவர் என்னுடைய இறப்பு என்பது மக்களால் மாணிக்கமாக மதிக்கப்பட்டவரை இழந்துவிட்டோம் என்று ரொம்ப கண்ணீர் விட்டு மழுகுகிறார்கள். ஆகவே ஐயாவினுடைய ஆத்மா சாந்தியடைய இந்த மாவட்டத்தில் உள்ள கிராம மக்களும் எல்லோருமே அஞ்சலி செலுத்துமாறு கேட்டு நானும் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன்.
டாக்டர் உயிரிழந்த துக்க செய்தியை கேட்ட பட்டுக்கோட்டை மக்கள் கதறி துடித்தனர்.
டாக்டர் DAK Rathnam Pillai அவர்கள் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஒரத்தநாடு பகுதிகளில் கிட்டத்தட்ட 3 தலைமுறைகளுக்கு மருத்துவம் சேவை செய்தவர். 2 ரூபா டாக்டராக தொடங்கினார். ஆரம்பத்தில் 2 ரூபாய் தான் ஃபீஸ் வாங்கினார். அதுக்கு பிறகு 5, கடைசியாக 10 ரூபா தான் அவர் ஃபீஸே வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர்களுக்கு மேல் பிரசவம் பார்த்தவர்.
ரோடு வசதி இல்லாத காலங்களில் இரவு நேரங்களில் டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு அந்த வாய்க்கால் வரப்புகளெல்லாம் தாண்டி போய் கிராமங்களில் மருத்துவ செய்து கொடுத்தவர். மிக சிறந்த மனிதநேய பண்பாளர். இந்த பகுதி மக்கள் எல்லாருமே அவரை டாக்டர் ரத்தினம் இல்லை என்றால் இங்கு ஒரு இந்த பகுதியிலே தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த அத்தகைய பெயர் பெற்றவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காகவும் மருத்துவ சேவை இலவசமாகவும் செய்திருக்கிறார். அங்கே காசு கொடுக்க முடியாதவங்களாம் அவர் காசு வாங்குறதில்ல. அப்படிப்பட்ட மருத்துவரோட மறைவு இந்த பகுதிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தனர். சீனிவாசன் நகரில் உள்ள டாக்டரின் வீட்டிலிருந்து இறுதி ஊர்வலம் துவங்கி உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மனிதநேயத்தின் மறு உருவம் மண்ணில் மறைந்தாலும் டாக்டர் ரத்தினத்தின் சேவை மக்கள் மனதில் நீங்காமல் நிலை நிற்கும் என்பதில் சந்தேகமில்லை.